ஆதிகமம் எட்டாம் அதிகாரம் தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார் தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார் அப்பொழுது ஜலம் அமர்ந்தது ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன வானத்து மழையும் நின்று போயிற்று ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக் வந்தது நூற்றி ஐம்பது நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே பேழை அறரா தின்னும் மலைகளின் மேல் தங்கிற்று பத்தாம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது பத்தாம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன நாற்பது நாள் சென்ற பின் நோவா தன் பேழையில் செய்திருந்த ஜன்னலைத் திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான் அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றிப்போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாயிருந்தது பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான் பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இலைப்பார இடங்காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டான் பின்னும் ஏழு நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான் அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒளிவு மரத்தின் நிலை அதன் மாயில் இருந்தது அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான் பின்னும் ஏழு நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான் அது அவனிடத்திற்கு திரும்பி வரவில்லை அவனுக்கு அறுநூற்றொரு வயதாகும் வருஷத்தில் முதலாம் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று நோவா பேழையின் தட்டை எடுத்து பார்த்தான் பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது இரண்டாம் மாதம் இருபத்தேழாம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி நீயும் உன்னோடு கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள் உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடே வெளியே வரவிடு அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பழுகி பெருக கடவுதே என்றார் அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள் பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபிடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபிடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான் சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார் அப்பொழுது கர்த்தர் இனி நான் மனுஷர் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாயிருக்கிறது நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை பூமியுள்ள நாளல்லவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்